எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R News Tamil YouTube channel.
தமிழ்நாடுனுடைய Indian ex services league Madurai தலைமையகத்திலிருந்து இந்த ப்ரெஸ் மீட்டுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நான் தமிழகத்தினுடைய தலைவர் கர்னல் சிடி அரசு, என்னை சேர்ந்த பதவியில் இருக்கிறவங்க என் பக்கத்தில் இருக்காங்க. முதல்ல சிந்தூர் ஒன்று, சிந்தூர் ரெண்டு இதை பற்றி சுருக்கமாக சொல்லப்போனால், பேல்காவில் தீவிரவாதிகளால் ஏற்படுத்தப்பட்ட தாக்குதலை முதல்ல பாகிஸ்தான் நாங்கள் செய்யவே இல்லைன்னு சொன்னாங்க. அதுக்கு உண்டான ஆதாரங்களை காமிச்சதுக்கப்புறம் செஞ்சதை ஒத்துக்கிட்டாங்க. முதல்ல சமாதானத்துக்கு நாங்கள் தயார் இல்லை, எந்த பேச்சுவார்த்தைக்கும் தயார் இல்லைன்னாங்க. அந்த தாக்குதலினுடைய ஆய்வு அறிக்கையை பார்க்கும் பொழுது தொடர்ந்து பல தாக்குதல்கள் நடத்துறதுக்கான நமக்கு தகவல்கள் கையில் கிடைச்ச உடனே இது ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும்னு நமது நாட்டினுடைய பாதுகாப்பு அமைச்சகம் பிரதான் மந்திரி திரு நரேந்திர மோடி எடுத்த முடிவின்படி சிந்தூர் ஒன்றுக்கு முதல்ல ஏற்பாடு செய்யப்பட்டது. அப்போவே பாகிஸ்தான் மன்னிப்பு கேட்டு இனி நாங்கள் செய்ய மாட்டோம்னு சொல்லியிருக்கலாம். அடுத்த கட்டமாக சிந்தூர் ரெண்டு, இது ரெண்டினுடைய நோக்கமே தீவிரவாத அமைப்புகளினுடைய கூடாரங்கள் பயிற்சி அனுப்பியிருக்கோம். இவருக்கும் செல்லூர் ராஜு அவர்களுக்கும் தபால் அனுப்பியிருக்கோம், செய்தி அனுப்பியிருக்கோம். ஆனால் அவங்ககிட்ட இதுவரையிலும் எதுவும் பதில் வரல. கட்சியில் மூத்த தலைவர்கள் அவரை ஃபோனில் கூப்பிட்டு கண்டித்து இது சம்பந்தமாக முன்னாள் படை வீரர்களுடைய உணர்வுகளை புரிஞ்சு நீ நடவடிக்கை எடுன்னு வலியுறுத்தி சொன்னதாக கட்சிக்காரவங்க எனக்கு தகவல் கொடுத்துருக்காங்க.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.